இயற்கை விவசாயம் மாறினதுக்கப்புறம் ஆத்தூர் குச்சிலி ஃபஸ்ட்டு பயிர் பண்ணுறோம். பயிர் பண்ணி எனக்கு 12 மூட்டை கிடச்சிது. மேட்டுப்பாத்தி போட்டு நம்ம நாற்று விட சொல்ல நம்மளுக்கு வந்து பெரும் மழை வந்தாலும் சரி, இல்லை வெப்பம் அதிகமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதால மேட்டுப்பாத்தி போட்டு நாற்று விட்டுறது. நெல் சாகுபடியில் என்னுடைய நீர் மேலாண்மை எப்படி இருக்கும்னா, பருவம் சார்ந்து தான் என்னுடைய நீர் மேலாண்மையாக இருக்கும். மண்ணால் தான் அந்த மாற்றம் வருதா தவிர விதையால் மாற்றம் நடக்குது. இருந்தாலும் இந்த மண்ணோட அந்த தன்மை மாறும்போது தான் அதுக்கு சரியான அந்த இவங்க சொல்கிற அந்த சுவை கூட கிடைக்குன்றதை நான் அப்போ உணர்ந்துட்டேன். பூச்சி மேலாண்மைக்கு நம்ம 5 இலை கரைசல், இந்த 3 இலை கரைசல் இது போல் பயன்படுத்தணும். கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா பனியோட தாக்கம் அதிகமாக இருக்க சொல்ல பழ நோயின்னு ஒரு நோய் வரும், ஃபங்கு சைடு. சீரக சம்பா பார்த்திங்கன்னா ஒரு 15 மூட்டை அளவுக்கு கிடைக்கும். 15லேருந்து ஒரு 20 மூட்டை அளவுக்கு கிடைக்கும். ஆத்தூர் கிச்சில் நம்மளுக்கு வந்து சாதாரணமாகவே 28 மூட்டை 27 மூட்டை இப்படி விடாமல் அறுவடை போவோம். தூய மல்லியும் நம்மளுக்கு 24 25 அப்படி வரும். கருப்பு கவுனி நம்ம ரெகுலராகவே 15 18 விடாது. ஒவ்வொரு நெல்லும் ஒவ்வொரு ஒரு மாதிரி நம்ம மதிப்பு கூட்ட வேண்டியதாக இருக்கும். இதில் சீரக சம்பாலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதமாவது நம்ம வீட்டில் வச்சுருந்து தான் அதை அரிசி ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாதம் குழையாதவோ வாசனை இன்னும் அதிகமாகும். இந்த கருப்பு கவுனியை ரெகுலராக சாப்பிட்டவங்க எனக்கு அந்த இன்சுலின் பிரச்சனை குறைஞ்சிருக்கு, இப்போ நல்லா இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் வரும். வணக்கம், என் நேம் கார்த்திக். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் லாடாவரம் கிராமம். கடந்த ஒரு 9-10 ஆண்டுகளாக வந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 8லேருந்து 10 ஏக்கர் அளவுக்கு நம்ம நெல் பயிர் சாகுபடி பண்ணுறோம். எங்கள்கிட்ட இருக்கிற இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நாங்கள் வந்து நிலத்தை தேர்வு அந்த பௌதிகத்தன்மை கொண்டு வரும்போது நம்ம எதையுமே நேரடியாக தழையை போட்டு சேடையாக மாற்றுறதில்ல. அந்த தழையை கொண்டு வந்து நிலத்துல போட்டு அதை புழுதியாக தான் மாற்றுவோம். புழுதியாக மாற்றி அந்த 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 பிடிமண் அந்த புட்டு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பதத்துலேயே அதை ஓரளவுக்கு மக்கு செஞ்சு தான் அதுக்கப்புறம் நம்ம சேடையாக மாற்றுவோம். எல்லோரும் போல் நம்மளும் ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா எல்லாமே நம்மளும் பண்ணோம். எல்லாம் நம்ம நெல் பயிர் கொடுத்தோம், மல்லாட்டை கொடுத்தோம். நம்ம கரும்பே கூட அப்படி தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்பயும் நம்ம கரும்பு இருக்குது, அதை அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். இருந்தாலுமே இது காலப்போக்கில் இது தேவையில்லை, நான் வந்து தயாராகிட்டேன் அப்படின்ட்டு மண் சொன்னதை நான் எனக்கு புரிஞ்சுது. நான் அதுலேருந்து அதையெல்லாம் குறைச்சிட்டேன். இப்போ டோட்டலாகவே வந்து இப்போ ஒரு 6-7 வருஷமாக அதை பற்றி எங்களுக்கு எந்த நினப்புமே இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து அப்போ மண் பௌதிக தன்மைக்கு வந்ததுலேருந்து இன்னும் மாறலை. அது தேவையான அளவு நம்மளுக்கு ஈல்டு வந்துகிட்டே இருக்குது, கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. நம்ம எந்த ஒரு இடுபொருளும் இப்போ பயன்படுத்துகிறதே இல்லை. 4 ரகம் இல்லை 5 ரகம் அப்படி பண்ணுவோம். ஒரு ஏக்கராக இல்லை 2 ஏக்கருக்கு ஒரு ரகம் அப்படின்னு பண்ணுவோம். இதில் கருப்பு கோணி மட்டும் 1 ஏக்கர் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா அது வந்து அதிகமான நுகர்வு திறன் ஆரம்பத்துலேருந்தே இல்லை. இப்போ தான் ஒரு அளவுக்கு மூமெண்ட்டு நல்லா இருக்குன்றதால கருப்பு கோணி 1 ஏக்கர் பண்ணுவோம். இந்த வெள்ளை ரகங்கள்ன்றதால நம்ம வந்து ஆத்தூர் கிச்சிலி ஒரு 2 ஏக்கர் அது போல் பண்ணுறது.
ஆத்தூர் கிச்சிலி, கிச்சிலி சம்பா, தங்க சம்பா, தூயமல்லி, இதெல்லாம் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக 1 ஏக்கரை 2 ஏக்கரை அப்படி பண்ணுறது. நம்ம பச்சை அரிசியாக கொடுக்கணும்னு விரும்புகிறதால சீரக சம்பா, வாசனை சீரக சம்பா ஒரு 2லேருந்து 3 ஏக்கர் அளவு பண்ணுவோம். எங்கள் அப்பா அம்மா சொன்னது, எங்கள் தாத்தா சொன்னது, ஆத்தூர் கிச்சிலி நெல் அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் அப்படியே தேடிட்டே இருந்தேன், எங்கே கிடைக்கும்னு தெரியல எனக்கு. சரி என்னடா அப்படின்ட்டு தேடிட்டு இருக்க சொல்ல நம்ம செங்கல்பட்டு இந்த அரியலூர் ஜெயச்சந்திரன் ஐயாவோட சந்திப்பில் தான் எனக்கு வந்து சாரதாஸ் ஆசிரமம் இருக்குது, அங்கே இருக்கும் எல்லா நெல்லும் அங்கே பாதுகாப்பில் இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அங்கே போயிட்டு நான் வாங்கிட்டு வரேன். உளுந்தூர்பேட்டையில் போயிட்டு ஒரு 5 கிலோ வாங்கிட்டு வந்து தான் ஃபஸ்ட்டு பயிர் வைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பயிர் வச்சு வீட்டில் கொடுக்குறேன், இல்லை அந்த டேஸ்ட் வரலையே அப்படின்னாங்க. அதை மறுபடியும் என்ன பண்ணுறோம், இதுக்காக ஒரு சவாலை எடுத்து நம்ம மறுபடியும் அதை மீட்டுருவாக்கம், அதை மறுபடியும் நம்ம நல்லா சரியான முறையில் பண்ணணும் அப்படின்ட்டு மறுபடியும் பண்ணோம். பயிர் பண்ணி எனக்கு 12 மூட்டை கிடச்சிது. போன முறை விட இந்த முறை நல்லா இருக்குன்னாங்க. ஆக இது என்ன நடக்குதுன்னா, இது மண்ணால் தான் அந்த மாற்றம் வருதா தவிர விதையால் மாற்றம் நடக்குது. இருந்தாலும் இந்த மண்ணோட அந்த தன்மை மாறும்போது தான் அதுக்கு சரியான அந்த இவங்க சொல்கிற அந்த சுவை கூட கிடைக்குன்றதை நான் அப்போ உணர்ந்துட்டேன். நாற்றங்கால் தயாரிக்கும் போது நாங்கள் எப்படி பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உழும் போதே என்ன பண்ணுவோம், நிறைய வந்து எருக்குந்தழை நிறைய அதில் போடுறது பழக்கம். எருக்குந்தழை நிறைய போட்டு கம்போஸ்ட் பண்ணி அதை உழுது விட்டுருவோம். உழுது விட்டுட்டு மேக்ஸிமம் நம்ம மேட்டு பாத்தி போட்டு தான் நாற்று விட்டுறது. மேட்டு பாத்தி போட்டு நம்ம நாற்று விட சொல்ல நம்மளுக்கு வந்து பெரும் மழை வந்தாலும் சரி, இல்லை வெப்பம் அதிகமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதால மேட்டு பாத்தி போட்டு நாற்று விட்டுறது. அதில் அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம நினைக்கிற மாதிரி அந்த 12 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே பிடுங்கி நடுற அளவுக்கு அது வந்துடும். இந்த நடவு முறையில் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா SRI முறையும் பயன்படுத்துவோம். ப்ளஸ் வந்து அந்த கொத்து நடுவுன்னு சொல்லுவாங்க, அப்படியே நடுவாங்க இல்லைங்களா, அந்த 4 பேர் சாலையில் நடுவாங்க, அந்த மாதிரி முறையும் பயன்படுத்துவோம். இப்போ ஆத்தூர் கிச்சிலி இருக்குது, அது நல்லா களைச்சி வரும். இப்போ தூயமல்லி இருக்குது, அது நல்லா களைப்பு வரும். இப்போ கருங்குருவை இருக்குது, அதுவும் நல்லா களைப்பு வரும். மாப்பிள்ளை சம்பா, அந்த மாதிரி வந்து நிறைய ரகங்கள் வந்து களைப்பு வர ரகங்கள் நிறைய இருக்குது. அதுவே நம்ம அரோமேட்டிக் வெரைட்டின்னு நம்ம கை வைக்க சொல்ல இந்த சீரக சம்பா, இந்த காலாபட்டி, இந்த மாதிரி வந்து அரோமேட்டிக் வெரைட்டி நம்ம கை வைக்க சொல்ல அதனுடைய களைப்பு திறன் ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த இலப்பு சம்பாலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த களைப்பு திறனே ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை வந்து நாங்கள் சாதா நடுவுக்கும் இந்த களைப்பு திறன் உள்ள நெல்லுங்களை வந்து வரிசை நடவுக்கும் போயிடுவோம். நெல் சாகுபடியில் என்னுடைய நீர் மேலாண்மை எப்படி இருக்குன்னா, பருவம் சார்ந்து தான் என்னுடைய நீர் மேலாண்மையாக இருக்கும். இப்போ சம்பா பட்டது பார்த்திங்கன்னா அதை களை எடுக்கிற வரைக்கும் நீர் மேலாண்மையை ஓரளவுக்கு கரெக்டாக வச்சுட்ருப்போம். அது களை வந்து ஒரு களைக்கு சரியாயிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு களையோட விட்டுருவோம். மறுபடியும் களை வர மாதிரி இருக்குன்னா அது வரைக்கும் மறுபடியும் தண்ணி வச்சு இரண்டாம் களைக்காக போகும். அப்படி மேக்ஸிமம் நம்ம வந்து நிலத்தை தயார் பண்ணும்போது களை வராத அளவுக்கு தான் தயார் பண்ணுவோம். களையை நல்லா மலைக்கு விட்டு மறுபடியும் ஓட்டி தான் நடுவோம். அந்த ஒரு களையோட முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் நீர் மேலாண்மையை நாங்கள் பெருசாக சம்பா பட்டத்தில் பண்ணுறது இல்லை.
நீங்களே நிலத்தை பார்த்துருப்பீங்க, அது மேக்ஸிமம் அது போலலாம் இருக்காது. சம்பா பட்டத்தில் நம்மளுடைய விவசாய முறை எப்படின்னா மானாவாரி விவசாயம் தான். நெல் பயிருமே மானாவாரி முறையில் தான் நம்ம கொண்டு வரோம். அடுத்த பட்டத்துக்கு கொஞ்சம் நம்ம இரவை பட்டம்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த இரவை பட்டன்றதே வந்து இறைச்சி எடுக்கிறது தான் பேர். அது பேர். நீர் மேலாண்மை கண்டிப்பாக அப்போ அவசியம். இருந்தாலும் வந்து ஆரம்பத்தில் வெயிலோட தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட நீர் மேலாண்மை இருக்கும். வெயில் அதிகமாக இருக்கிற டைம் நம்ம அதிகமாக கட்டணும்னா அதுவே வந்து பயிருக்கு பாதிப்பை தரும். அந்த நேரத்தில் வந்து அடி ஈரம் இருக்கிற அளவுக்கு இறைச்சாலே போதும் அப்படின்ற மாதிரி அப்போது அந்த காலநிலை ஒத்து நம்மளுடைய நீர் மேலாண்மையை மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும். இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய சவாலுன்னு சொல்கிறதே கலை மேலாண்மை பற்றி தான் சொல்லுவாங்க. நம்ம அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நாற்று வந்து இப்போது 15 நாளில் நடுவாங்க. 15 நாளாக போதுமான அளவு ஒரு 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 முக்கால் அடியாவது ஒரு அடியாவது வளர்ந்துருக்கணும். அந்த மாதிரி நாற்று தான் நம்ம பறித்து நடணும். நம்ம அப்படி நட சொல்ல பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு இன்ச்சு அளவு தண்ணி நம்ம நிலத்துல கட்டாயம் நம்ம வச்சுருக்கணும். 1 இன்ச்சோ 2 இன்ச்சோ தண்ணியை நம்ம கட்டாயம் வச்சுருக்கணும். அதுக்கு மேலேயும் அதிகமாக வச்சாலும் வந்து பயிரோட களைப்பு திறன் பாதிக்கப்படும். இல்லை வந்து இந்த புகையான் நோய்ங்க மாதிரியான நோய் தாக்குதல் வர்றதுக்கு, வெள்ளை ஈக்கள் தாக்குதலோட வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஆணைக்கொம்பன் பிரச்சனையும் அதனால தான் வருது, அதிகமான நீர் தேக்கத்தால் தான். இது ஆரம்பத்தில் இது எல்லாமே நம்ம வந்து சரியான முறையில் கையாளுறோம். கையாளுறதால என்ன ஆகுனா நம்மளுக்கு அந்த 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவு தண்ணி எப்பவுமே வச்சுன்னு இருக்கிறதால அந்த களைக்க தட்டுப்பாடு அது கண்ட்ரோலுக்கு வருது. நம்மளுக்கு ஆரம்பத்தில் பூச்சி மேலாண்மைக்கு நம்ம 5 இலை கரைசல், இந்த 3 இலை கரைசல் இது போல் பயன்படுத்தணும். கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா பனியோட தாக்கம் அதிகமாக இருக்க சொல்ல பழ நோயின்னு ஒரு நோய் வரும், பங்கு சைடு. அதுக்கு நம்ம என்ன பண்ணுவாங்க, நம்ம முன்னவங்க எங்கள் ஊர் ஒரு 70-80 வயசில் இருக்கக்கூடிய பாட்டிங்களை கேட்டால் அதுக்கு பேர் லட்சுமி நோயின்னு சொல்லுவாங்க. லட்சுமி நோயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாக்கா அப்போ பொங்க தண்ணி தெளிப்போம் அப்படின்பாங்க. அது இல்லைன்னா என்ன பண்ணீங்கன்னா நாங்கள் மஞ்சள் கரைச்சி வேப்ப இலையில தெளிப்போம் அப்படின்பாங்க. இது எப்படி பயன்படுத்திங்கன்னா, இல்லை இது வரதுக்கு முன்னே நாங்கள் பயன்படுத்திடுவோம் அப்படின்பாங்க. நாங்களும் அதே போல் என்ன பண்ணிட்டோம், அது போல் நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம். அந்த மாதிரி அந்த நோய் பழ நோயையும் வராமல் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். விதைக்காக எடுக்கிறது வந்து எப்போவுமே கை அறுவடை தான் பண்ணுவோம். கை அறுவடையே பண்ணாலும் விதை எடுக்கிற முறையில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 40% மட்டும்தான் விதைக்கு எடுப்போம். 60% வந்து நம்ம வீட்டு தேவைக்காக தான் எடுத்து வைப்போம். அதில் வந்து என்னென்னா அந்த 40% நெல்லை வந்து அதிகப்படியான நல்லா திரட்சியாக இருக்கக்கூடிய நல்லா முதிர்வு தன்மை உள்ள நெல்லுங்களை மட்டும் விதைக்காகவும் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறத வீட்டுக்காகவும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்படியே இருந்தாலும் நாங்கள் வந்து அந்த விதைக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது இப்போ சம்பாவில் எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம மே இல்லை ஜூனில் தான் விதைக்கு கொடுப்போம். அது வரைக்கும் நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு முறை இளம் வெயிலில் போட்டு எடுத்து வச்சிருவோம். இளம் வெயிலில் அதை உணர்த்தி எடுத்து வைப்போம், அந்த முளைப்புத்திறன் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்காக. மகசூல் இது எல்லாமே அறுவடை பண்ணிவிட்டு நம்ம பார்த்திங்கன்னா சீரக சம்பா பார்த்திங்கன்னா ஒரு 15 மூட்டை அளவுக்கு கிடைக்கும். 15லேருந்து ஒரு 20 மூட்டை அளவுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் 15, மினிமம் 15 விடாது, மேக்ஸிமம் 20 மூட்டை வரைக்கும் நம்ம அறுத்துருக்கோம். ஆத்தூர் கட்சியில் நம்மளுக்கு வந்து சாதாரணமாகவே 28 மூட்டை 27 மூட்டை இப்படி விடாமல் அறுவடை போவோம். தூய மல்லியும் நம்மளுக்கு 24 25 அப்படி வரும். கருப்பு கவுனி நம்ம ரெகுலராகவே 15 18 விடாது. நம்ம அதை அந்த அளவுக்கு இருக்கிறதால நம்மளுக்கு இது போதுமானதாக இருக்கும். இப்போ ஒவ்வொரு விவசாயம் இதை ஃபாலோ பண்ண சொல்ல, ஒரு பயிராக பண்ண சொல்ல நம்ம பிரச்சனைக்குள்ளாகிறோன்றதை நாங்கள் ஆரம்பத்துலேருந்து கற்றுக்கிட்டதால், நாங்கள் பட்டறிவில் கற்றுக்கிட்டதால் இந்த மாதிரி கமர்ஷியலாக ஒரு 4 பயிராக போகிறது. அந்த 4 பயிராக போனாலும் நம்ம நிலத்துல வந்து கை அறுவடையாக எந்திர அறுவடையாக அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பயிர் முறையும் இருக்கும், நடவு முறையும் இருக்கும். இது அறுவடை எல்லாம் முடித்து ஒவ்வொரு நெல்லும் ஒவ்வொரு ஒரு மாதிரி நம்ம மதிப்பு கூட்ட வேண்டியதாக இருக்கும். இதில் சீரக சம்பாலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதமாவது நம்ம வீட்டில் வச்சுருந்து தான் அதை அரிசி ஆக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாதம் குழையாதவோ இல்லை அதனுடைய அந்த வாசனை இன்னும் அதிகமாகும். நம்ம எவ்வளோ வந்து வீட்டில் நிறுத்தி வைக்கிறோமோ அவ்வளோ வாசம் நல்லாயிருக்கும் அப்படின்றதும், சாப்பாட்டுக்கு இன்னும் நல்லா இருக்குன்றதும் இதை நுகர்வோர் பக்கத்துலேருந்து நான் தெரிஞ்சிட்டது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு 2 மாதம் வந்து அறுவடை பண்ணதை அப்படியே தம் பண்ணி வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா எடுத்து அரவைக்கு போகும். அரவைக்கு போக சொல்லவே தெரியும் கஸ்டமர் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத. நிறைய வந்து நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குகிற கஸ்டமரை இல்லை அவுள் இருக்கா, அரிசி இருக்கா அப்படின்பாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு கருப்பு கவுனி கேட்குறாங்கன்னா அது அவ்வளோ எனக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஓ ரைட், அப்போ அவளுக்கான டிமாண்டும் அங்கே இருக்குது, நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதை அவ்வளோ ஆக்கணும் அப்படின்ட்டு அதை ஒரு பகுதியை அவ்வளோ ஆக்குவோம், ஒரு பகுதியை அரிசி ஆக்குவோம். அதிலே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு பச்சை அரிசி வேண்டும்பாங்க, கருப்பு கவுனியில் பச்சை அரிசி கொடுங்க அப்படின்பாங்க. அப்போ அவங்க அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது எல்லாமே பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம இது பண்ணுவோம். ரத்தசாலி, கருப்பு கவுனி, அந்த கருங்குருவை, பூங்காறு எல்லாமே பார்த்திங்கன்னா அவளுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதனால் இப்போ நிறைய அவளும் நிறைய வியாபாரம் ஆகிட்டுருக்கு, நிறைய நுகர்வோர் விரும்புகிறாங்க. அதே போல் அரிசியை பார்த்திங்கன்னா செமி பாலிஸ்டாக மக்கள்கிட்ட சாப்பிட வைக்கணும். நம்மளுடைய ஆரம்ப கால முறையை கைக்குத்தல் முறையாக பார்த்திங்கன்னா செமி பாலிஸ்டாக தான் சாப்பிட்ருக்காங்க. இப்போ தான் என்ன பண்ணுறாங்க, அன்பாலிஷ்டு முறைக்கு வந்தாங்க. இவங்களை அதிலிருந்து நாங்கள் டைவெர்ட் பண்ணுறதுக்காக இப்போ நாங்களும் செமி பாலிஸ்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ அதுக்கும் நல்ல வரவேற்பு இருக்குது சந்தையில். இந்த மாதிரி மதிப்பு கூட்டி நுகர்வோர் வட்டத்தை நம்ம ஓரளவுக்கு நல்லா கவர் பண்ணி வச்சுருக்கிறதால நம்மளுக்கு வியாபாரத்தில் எந்த இதுவும் இல்லை. இப்போ நம்ம ஒரு ஏக்கர் ஒரு கருப்பு கவுனி நடுறோம் அப்படின்னா ஏக்கருக்கு ஒரு 3லேருந்து 4 கிலோ விதை நெல் பயன்படுத்துவோம். அது நம்மளுடைய விதை நெல்லாகவே இருக்கும், அது நம்ம செலவினம் இல்லை. ஓட்டு கூலி, டிராக்டர் கூலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 8000 ரூபா செலவாகும். 8000லேருந்து 9000 ஆகிடும் நம்ம பகுதியில். அது ஒரு 8000 ப்ளஸ் வந்து நடவு கூலி பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து எல்லாமே வந்து கான்ட்ராக்ட் பேஸில் போயிட்டாங்க. அது முன்னே வந்து கூலி பேஸில் நடுவாங்க. இப்போ எங்கள் பகுதியில் ஃபுல்லாகவே கான்ட்ராக்ட் பேஸில் போனதால் இப்போ ஏக்கராவுக்கு இப்போ 4000 ரூபா. நம்ம நாற்று பறிக்கிற கூலி வந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் இருக்காது, ஏன்னா அது நம்மளே பண்ணிவிடுவோம். நாற்று பறிக்கிற கூலி இருக்காது. அது ஏக்கராவுக்கு நடுறதுக்கு ஒரு 4000 ரூபா ஆகும்.
அது ஒரு 8, இது ஒரு 4, 12,000 ரூபா ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் களை பறிக்கிறதுக்கு ஒரு 1500 ரூபா, 15 பேர் வந்தால் தான் பறிப்பாங்க, ஒரு 1500 ரூபா அதுபோல் ஆகிடுச்சுன்னா முடிஞ்சது நம்மளது. அந்த இடுபொருள்லாம் ஆரம்பத்தில் கொடுத்தோம், அது அப்போ அது ஒரு செலவினமாக இருந்தது நம்மளுக்கு. அப்போ அதுவும் இல்லைன்றதால இப்போது அந்த செலவும் நம்மளுக்கு இல்லை. ஒரு 13,500 ரூபா செலவாயிடும். நம்ம அறுவடைக்கு முன்ன வரைக்கும் 13,000 ரூபா நம்ம செலவினோம். அறுவடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஓடும், 2.5 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் ஓடும். மணிக்கு ஒரு 1800 ரூபானா கூட நம்மளுக்கு அது ஒரு 5600 ரூபா, 5400 ரூபா பக்கம் செலவாயிடும். அது ஒரு 3.5, ஒரு 13.5, ஒரு இது ஒரு 19,000 ரூபா நம்மளுக்கு அந்த செலவு. இந்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 19,000 செலவாயிடும். நம்ம நெல் களத்துக்கு வந்து சேர்ற வரைக்கும் 19,000 ரூபா செலவாயிடும். அதுக்கப்புறம் அந்த உணர்த்தது கொள்றதெல்லாம் நம்ம இது பண்ண போகிறோம். நம்ம ப்ராசஸிங் செலவுன்னு பார்த்தீங்கன்னா மூட்டைக்கு ஒரு 400 ரூபா பக்கம், கருப்பு கோணிலாம் நம்மளுக்கு 700 ரூபா பக்கம் வந்துடும். கருப்பு கோணி மட்டும் 700 ரூபா வந்துடுதுன்னா ஒரு மூட்டைக்கு 75 கிலோ மூட்டைக்கு 700 ரூபா வருது அப்படின்னா நம்மளுக்கு அது ஒரு 8,000 ரூபா செலவாகும். நம்மளுக்கு ஒரு 27,000 ரூபா செலவு பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு நிகர லாபம், இந்த செலவினெல்லாம் போக நிகர லாபம் ஒரு 60,000 இருந்து 65,000 வரைக்கும் கிடைக்கும் ஒரு ஏக்கருக்கு. பாரம்பரிய ரகங்களில் பயிர் வைக்கிறவங்களை மட்டுமே தான் நம்மளை எப்படின்னா இந்த டாக்டராக பார்க்கறது அப்படின்ற மாதிரி அவங்க பார்ப்பாங்க. எனக்கு பொருள் ஏதோ என்னுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்திக்கினா போதும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நுகர்வோரை அணுகுனாலும் அவங்க வந்து ஒவ்வொரு ரகங்களையும் அவங்க வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு மகத்துவமானது அப்படின்ற மாதிரியாக தான் அவங்க அணுகுறாங்க. இந்த கருப்பு கவுனியை ரெகுலராக சாப்பிட்டவங்க எனக்கு அந்த இன்சுலின் பிரச்சனை குறைஞ்சிருக்கு, இப்போ நல்லா இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஃபீட்பேக் வரும். ஆத்தூர் கிச்சிலி சாப்பிட்டவங்க எனக்கு நான் சுட சாதத்தை கூட நான் வந்து பழுதாக சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஃபீட்பேக் சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து மாடர்ன் வேர்ல்டில் வந்து நம்ம விட்ட அந்த நீர் ஆகாரம் தான் பெஸ்ட்டு அப்படின்னு வந்து இப்போ சமீபமாக சொல்லிட்டு வரதால இப்போ நிறைய பேர் வந்து நீர் ஆகாரமாக எடுத்துக்கிறதுக்கான என்ன ஒரு நெல் இருக்குது, அரிசி இருக்குது சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அது மாதிரி வந்து நிறைய நல்ல ஒரு மனதுக்கு திருப்தியான ஃபீட்பேக் தான் நிறைய வந்துட்டுருக்கு. என்னுடைய அடுத்த நிலைப்பாடு என்னென்னா, இந்த நெல் ரகங்களை வந்து இன தூய்மையோடு கொடுக்கணும், இதை பரவலாக வந்து மக்கள் பயிர் வைக்கணும், அது மூலயமா தான் வந்து பாரம்பரிய ரகங்களை மீட்டெடுக்க முடியுன்றது என்னுடைய ஒரு. இப்போ ஊருக்கு ஒருத்தர் வந்து ஒரு நெல் விவசாயம் பண்ணுறாரு அப்படின்னா அவங்களுக்கு விதை கொடுக்குறதோட நான் எங்களோட பணியை நாங்கள் நிறுத்திக்கிறது இல்லை. அவங்க சக்ஸஸாக வர வரைக்கும் அவங்களுக்கு என்ன நாங்கள் உதவி பண்ண முடியுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அறுவடை நடவுலேருந்து அறுவடையிலேருந்து அவங்க விற்பனை வாய்ப்புலேருந்து அவங்கள வந்து முன்னோக்கி கொண்டு போகிறதுல கொஞ்சம் தீவிரமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். அதுக்கான சந்தைகளும் நிறைய நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நம்ம நுகர்வோருக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விவசாயியாக பார்க்க கற்றுக்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் ஆத்மார்த்தமாக பண்ணி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நான் உங்களுக்காக இவ்வளோ சிரமப்பட்டு நாங்கள் பண்ணுறோம். இதை நுகர்வோர்கள் புரிஞ்சுட்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு தான் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.